தேசிய வருமான வரி திணைக்களம், டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மற்றும் நிதியமைச்சு ஆகிய நிறுவனங்களின் பிரதானிகளோடு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். தேசிய வருமான வரி திணைக்களத்தில் தற்போது காணப்படும் ரெமிஸ் கட்டமைப்பை முன்னோக்கி கொண்டு செல்லும் விதம் மற்றும் தேசிய ரீதியாக முன்னெடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், ரெமிஸ் கட்டமைப்பில் காணப்படும் குறைபாடுகள் மற்றும் அதற்கான தொழில்நுட்ப தீர்வுகள் பெற்றுக்கொள்வது குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. வரி முறைகேடுகளை குறைத்தல், வரிமுறைகளை இலகுபடுத்தல் மற்றும் வரி வெளிப்படைத்தன்மையை அதிகரித்தல், கொடுக்கல் வாங்கல்களுக்காக POS எனும் பாயிண்ட் ஆஃப் சேல் இயந்திரத்தை அறிமுகப்படுத்தல் தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. குறித்த செயல்பாடுகளின் ஊடாக நாட்டின் வரி முறையை விரிவுபடுத்தல், வரி செலுத்தும் செயல்பாட்டை பொதுமக்களுக்கு மிகவும் வசதியுடன் வழங்க எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய அரசாங்கம் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சை ஸ்தாபித்து மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக தேசிய வருமான வரி திணைக்களத்தின் டிஜிட்டல் மயப்படுத்தும் நோக்கம் இலகுவாக்கப்பட்டுள்ளதாக தேசிய வருமான வரி திணைக்களத்தின் அதிகாரிகள் இங்கு தெரிவித்தனர்.